வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன், வாழ்க வையகம். நம்ம சேனல் ஆரம்பித்த கொஞ்ச நாளில் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1400 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. ஸோ இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் இன்றைக்கி பெரிய அளவில் ரீச் ஆயிருக்குன்னா அதுக்கு சப்ஸ்கிரைபர் நீங்களும் என் அப்பன் முருகனுடைய ஆதரவும் பேராதரவும் தான். அதனால் அதில் எந்த மாற்று கருத்துமுமே இல்லை. ஆக்சுவலாக நாளைக்கு ஆனி திருமஞ்சனம் நடராஜர் வழிபாடு ரொம்ப சிறப்பு பெற்றது. ஆக்சுவலாக இன்னும் ஒரு நாள் முன்னாடியே கொடுத்துருக்கலாம். சாரி, நான் நேற்று வேலையில் பிஸியில் இருந்தனால என்னால் பண்ண முடியல. இப்போ அது பற்றின ஒரு சின்ன தொகுப்பு நம்ம பார்த்துக்கலாம். நடராஜர்ன்றதே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். 5 சபையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடனம் ஆடியிருப்பார். இப்போ 5 சபைன்னு பார்த்தோம்னாக்கா நமக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாம்பரம் பொற்சபை, அதுக்கப்புறம் திருவாலங்காடு ரத்தன சபை, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி, சாரி மூணாவது வந்து மதுரை வெள்ளியம்பதி வெள்ளி சபைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நாலாவது தாமிர நெல்லையப்பர், திருநெல்வேலி நெல்லையப்பர் தாமிர சபை, அஞ்சாவது வந்து சித்திர சபை, அது குற்றாலத்தில் இருக்கு. சரி, இது எப்போ நமக்கு வருதுன்னு பார்த்தோம்னா ஆக்சுவலாக ஜூலை 1 12:33க்கே ஸ்டார்ட் ஆகிட்டு ஜூலை 2 காலையில் மதியம் 2:21 வரைக்கும் இருக்கு. சரி, இது ஏன் இவ்வளோ ஆனி திருமஞ்சனம் நடராஜர் வழிபாடு இவ்வளோ சிறப்பு பெற்று பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயந்தாங்க. இப்போ சிவனுக்கு வந்து அபிஷேக பிரியன்றது எல்லாருக்குமே தெரியும். அவர் பார்த்தீங்கன்னாக்கா அபிஷேகம் அவர் குளிர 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 வந்து, ஏன்னா அவர் 5 தொழில்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் எப்பவுமே வந்து ஒரு என்ன சொல்ற தீப்பிழம்பு, அவரை வந்து எப்பவுமே உச்சி குளிர வைக்கணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா அபிஷேகம் செய்வாங்க. அதுதான் அவருக்கு அபிஷேக பிரியர். பெருமாள் வந்து அலங்கார பிரியர். இப்போ இவர் 5 பொற்சபையிலையும் அவர் நடனம் ஆடியிருக்காரு. ஏன்னா நம்ம உலக இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 பஞ்சபூதங்களால் ஆனது. இதை உள்ளடக்கி அவர் வந்து பார்த்தீங்கன்னா நடனம் ஆடி இந்த இயக்கத்தை, உலகத்தோட இயக்கத்தை அவர் நடனத்தின் வாயிலா சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ அது எப்படின்னா அறிவியலும் நடராஜர் தத்துவமுமே ஒன்றுதான்றத இந்த ஃபாரின்ல வந்து ஒரு அணு ஆராய்ச்சி மையம் இருக்கு. அந்த இடத்துல நடராஜர் சிலையத்தான் என்ட்ரன்ஸ்லேயே வச்சு வழிபடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களும் இதை வந்து நடராஜரோட தத்துவத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகா எடுத்துட்டு போயிருக்காங்க. சரி, இப்போ இதுல வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஒவ்வொரு பொற்சபை, ஒவ்வொரு சபைக்குமே ஒரு சிறப்பு இருக்கு. ஓம் நமச்சிவாயா. அதுல ஏன் வந்து இந்த ஆணி திருமஞ்சனமும் இதுவும் வந்து சிறப்பு. மொத்தம் வந்து நடராஜருக்கு 6 வருஷத்திலே பார்த்தீங்கன்னா 6 அபிஷேகம் தான் பண்ணுவாங்க. இப்ப சிவனுக்கு அப்பப்போ அபிஷேகம் நடக்கும். ஆனா இவருக்கு வந்து நடராஜருக்கு வருஷத்திலேயே 6 தான். அந்த 6 வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுலேயும் இந்த ரெண்டு ஆணி திருமஞ்சனமும் மார்கழி திருவாதிரையும் பத்தி மட்டும்தான் அதிகாலையில் நடக்கும். அதுதான் அதோட சிறப்பு அம்சம். அதிகாலைனாவே பிரம்ம முகூர்த்தம் நமக்கு அதுல லிங்க் ஆயிடுது. இந்த ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கறது வந்து நமக்கு வந்து என்ன சொல்றது, நம்ம பிறவி பலனை, பிறவி எடுத்ததோட பலனை அனுபவிச்ச மாதிரி நம்மளோட எல்லா கஷ்டங்களும் தீரும் இந்த ரெண்டு அபிஷேகத்தையும் நம்ம பார்க்கும்போது. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பொற்சபை, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிதம்பரத்துல இருக்கு. இது வந்து சிதம்பரத்துல வந்து அவர் முதல் முதல்ல தில்லை நடனம் ஆடியது வந்து பார்த்தீங்கன்னா அது இது வந்து நம்ம ஆகாயம் பஞ்சபூத தலத்துல இது ஆகாயத்துல சேரும். நம்ம சிதம்பர ரகசியம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது கோயில். இது இந்த கோயில் வந்து நம்ம ரெண்டு தான் சொல்லுவாங்க கோவில். அதாவது வைணவத்துக்கு கோயில்னா அது ஸ்ரீரங்கம், சிவனுக்கு கோவில்னா அது சிதம்பரம். அந்த அளவுக்கு புகழ்பெற்றது சிதம்பரம். வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொற்சபை. இது வந்து இந்த பொற்கூரையால வேயப்பட்டிருக்கும், பார்த்தா தெரியுது, ரைட் சைடில் இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து பொற்கூரையால வேயப்பட்ட பொற்சபை. ரெண்டாவது திருவாலங்காடு ரத்தன சபை. நான் போன வருஷம் மார்கழி திருவாதிரைக்கு இந்த கோயில் போயிருந்தாங்க. அந்த வீடியோ இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த கோவில்ல ரொம்ப சிறப்பு பெற்ற திருவாலங்காடு இவ்வளோ பெரிய கோயில், நீங்க போனீங்கன்னா போய்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ பெருசு. இதுக்கு வந்து என்னன்னா ஊர்த்துவ தாண்டம்ன்றது இந்த கோயிலுக்கு சிறப்பு பெற்றது. இதுல இன்னொரு சிறப்பு இருக்கு. இந்த காளியோட வந்து செருக்கு அடக்குவார் சிவபெருமான். ஒத்த காலில் நடனம் ஆடி அதே காலில் கொண்டு போய் காலில் இருக்கிற காதணியை மாட்டுவார் அவரு. அப்படி மாட்டணும்னா அவங்களால காளியால இந்த நடனம் ஆட முடியல. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்க வந்து தோத்து போயிடுறாங்க. ஆனாலும் ஒரு பெண் காளி வந்து தோக்குறதா இருக்கக்கூடாதுன்றதால என்ன பண்ணாருன்னா சிவன் வந்து உனக்கு முதல்ல இங்க பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நடக்கும்னு அவரு வந்து வரம் கொடுக்குறாரு. எப்பவுமே நீங்க திருவாலங்காடு போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் காளி கோயிலுக்கு போகணும். காளியை தரிசிச்சுட்டு தான் நீங்க சிவனை தரிசிக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த ரத்ன சபை அந்த நடராஜர் பார்க்கணும். இன்னொரு சிறப்பு காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் வந்து முக்தி பெற்ற ஸ்தலம் திருவாலங்காடு. ஓகே, அடுத்து வெள்ளி சபை மதுரை. மதுரையில ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரைட் சைடில் வந்து ஆடிருப்பாரு, இதுக்கு மட்டும் லெஃப்ட் சைடில் ஆடிருப்பாரு. அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா மதுரை பாண்டிய மன்னன் வந்து சாமியை பார்க்க அவர் வந்து நடனம் கத்துக்கிறதுக்கு போனாராம். நடனம் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவரால் ஆட முடியுமா வலிச்சுதான். என்னடா நமக்கு வலிக்குதே, அப்ப சாமிக்கு வலிக்காதான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சாராம். உடனே அவர் என்ன பண்ணார், காலை மாத்தி ஆடி அவருக்கு வந்து தரிசனம் கொடுத்ததா ஒரு வரலாறு. அதுதான் வெள்ளி சபை இதுல இருக்கிற மதுரையில இருக்கிறது. அப்புறம் தாமிர சபை திருநெல்வேலி. தாமிர சபை திருநெல்வேலி பார்த்தீங்கன்னாக்கா நாலாவது நெல்லையப்பர் கோவில்.
நெல்லையப்பர் கோவில் காந்திமதி அம்மனுக்கு, அதாவது காந்திமதி அம்மனுக்கு ஆடி அவர் காட்சி கொடுத்த இடம். அதுக்கடுத்து திருக்குற்றாலம் சித்திரசபை. சித்திரசபை வந்து பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் போகவே இல்லை. நான் இதுக்கு போயிருக்கேன், மதுரைக்கு போயிருக்கேன், அதுக்கப்புறம் சிதம்பரம் போயிருக்கேன், திருவாலங்காடு போயிருக்கேன், இந்த இதுவும் போயிருக்கேன், நெல்லையப்பர் கோயிலும். பட் இதுக்கு மட்டும் நான் குற்றாலம் இது வரைக்கும் போனதுக்கு வாய்ப்பும் இல்லை. பார்ப்போம் எப்போ கிடைக்குதுன்ட்டு. கண்டிப்பாக ஒரு தடவை போகணும். இது வந்து ஃபுல்லாக சித்திரங்களால் ஆகிருக்கும். இந்த நீங்கள் கோயில் போய் பாருங்கள். எனக்கு கிடைச்ச இமேஜஸ் வச்சு தான் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஃபுல்லாக சித்திர சபைன்னுவாங்க. என்னங்க, அதாவது நடராஜரோட தத்துவம் எப்படி வந்து 5 தொழில்களை செய்யுது, அதுக்கு உண்டானது எல்லாமே வந்து இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். 5 சபையை பற்றினும் நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் ஹெல்ப் பண்ணி இது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிக்கும். இதோடு சேர்த்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நடராஜர் பதிகத்தையும் கொடுக்குறேன். ஏன்னா அது ரொம்ப பெருசு, இல்லைன்னா அதை நான் தனிப்பதிவாக பாடி காட்டுறேன். இப்போதைக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் அதை ஆட் பண்ணுறேன். இது தனிப்பதிவாக ஒன்று நடராஜர் பதிகத்தை நான் பாடி காட்டுறேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா பாடலாம் அந்த பாட்டை. ஏன்னா நடராஜர் அபிஷேகம் அன்னைக்கு நம்ம இந்த பாடலை பாடுறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு உரிஞ்ச சிவபுராணம் எது வேணாலும் நீங்கள் படிக்கலாம். எப்பவுமே நான் சிவன் நினச்சும் போது ஒரு பதிகம் கொடுத்துருப்பேன். மாசில் வீணை மாலை மதியம் வீசு தின்றலும் இங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்த இனடி நிழலை. இந்த 4 வார்த்தை நீங்கள் போய் இதாங்க. போன வருஷம் மார்கழி திருவாதிரைக்கு நான் இந்த கோயிலுக்கு போயிருந்தேன், திருவாலங்காடு. செம்ம பெருசு. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம காளி கோயில் தான் நாங்கள் போனோம். காளி கோயில் போய் காளியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இவர் ரத்தன சபாபதீஸ்வரருக்கு போனோம். அவங்க தனி இடத்துல வச்சு விடிய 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 அபிஷேகங்க. பார்க்கவே கண் கொள்ள. நாங்கள் நைட்டெல்லாம் அங்கேயே தங்கியிருந்து நான் என் பசங்க எல்லாமே கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஏன்னா புகழ்பெற்ற ஸ்தலம் ஒரு அதாவது சிவன் நடனான ஸ்தலத்துல நாம உக்காந்து அந்த ஒரு அபிஷேகத்தை பார்க்கறதுங்கிறதே நமக்கு இந்த பிறவியில கிடைச்ச ஒரு பாக்கியம் தான் சொல்ல முடியும். இதுல எதுவுமே வந்து மாற்று கருத்து கிடையாது. நம்ம அதை சுத்தி இருக்கிறோன்றதே நமக்கு ஒரு ஆச்சரியம்தான். திருவாலங்காடு எங்களுக்கு கொஞ்சம் தூரம் தான், பட் இருந்தாலும் பரவாயில்ல. நாங்கள் போயிட்டு அங்கேயே நைட்டு தங்கி ஃபுல்லாக அபிஷேகம் பார்த்துட்டு காலைல 5 மணிக்கு மேலே தான் கிளம்பி வந்தோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆனி திருமஞ்சனம். ஏன் ஆனி திருமஞ்சனமும் மார்கழி திருவாதிரையும் ஏன் இவ்வளோ ஃபேமஸ்னால் இதான் காரணம். ஏன்னா அது அதிகாலையில் நடக்கக்கூடிய திருமஞ்சனம் அபிஷேகம். ஓகேங்களா? பெருமாளுக்கு திருமஞ்சனம்னு சொல்லுவாங்க, சிவனுக்கு அபிஷேகம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து காலையில் நம்ம பண்ணுறது பிரம்ம முகூர்த்தம். நம்மளும் அந்த ஒரு புகழ்பெற்ற ஸ்தலத்தில் நம்ம போயிட்டு, அதாவது இறைவன் காலடிப்பட்டது, பல முனிவர்கள் காலடிப்பட்டது, சித்தர்கள் காலடிப்பட்ட இடம், அப்புறம் பாடல் பெற்ற ஸ்தலங்கள், நால்வருமே வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கு.
சிதம்பரம் பொற்சபை பார்த்தீங்கன்னா நால்வருமே போய் பாடல் பாடியிருக்காங்க அந்த கோவிலுக்கு. ஸோ அவங்கெல்லாம் அந்த மண்ணை மிதித்து நம்ம போகும்போது நமக்கும் நம்மளோட வாழ்க்கையில் ஏற்பட்ட பல கஷ்டங்கள் தீர்றன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. ஸோ நான் எப்போ கோவில் கோவிலாக போக ஆரம்பித்தேனோ அப்போ தான் என் வாழ்க்கையிலுமே ஒரு பிடிப்பு ஏற்பட்டுச்சு. எனக்கும் நடுவில் நிறைய பிரச்சனைகள் வந்தது. ஸோ நான் பார்த்தேன், நமக்கு ஒரே வழி கடவுள் தான், திக்கற்றவனுக்கு தெய்வம் தான் துணைன்ற மாதிரி அவர் காலில் போய் விழுந்துட்டேன். எனக்கு முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கடவுளுமே நான் வழிபாடு பண்ணுவேன், எல்லா கடவுளுக்கும் விரதம் இருக்கேன். முக்கியமாக நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா முருகருக்கு உண்டான நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் முருகர் சம்பந்தப்பட்ட வழிபாடு, முருகர் சம்பந்தப்பட்ட பதிகம், திருப்புகழ் கொடுத்துருக்கேன், வேல்மாறல் கொடுத்துருக்கேன், அப்புறம் இது வேல் வகுப்பு கொடுத்துருக்கேன், அருணகிரிநாதர் அழைத்த கந்தர் அனுபூதி கொடுத்துருக்கேன். இதாங்க கோபுரம், திருவாலங்காடு கோபுரம். ஸோ இது நான் நல்ல வேளை போன வருஷம் செஞ்ச இந்த ஆணி திருமஞ்சனத்துக்கு இதை சொல்லணும்னு தோணுச்சு. இந்த கோயில் போய் பார்த்து, பெரிய கோயில் இது, போய் பார்த்து நாங்களும் ரொம்ப தரிசனம் பண்ணோம். ரொம்ப நல்லாவும் இருந்தது கோவில். பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலான்ற அளவுக்கு பிரம்மன். நம்ம ஊரில் கோயில் பற்றி சொல்லவே தேவையில்லைங்க. அது இல்லாமல் இந்த திருவாலங்காடு இன்னொரு இது, சிவனே வந்து காரைக்கால் அம்மையார் வந்து அம்மை என்று அழைத்தாராம். ஆக்சுவலாக எல்லாருக்குமே வந்து அம்மான்றது வந்து சக்தியை தாண்டி சிவனையுமே வந்து அம்மான்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் புகழ்ந்து பாடியிருப்பார் சிவபுராணத்துல. அவரையும் அம்மா கூட கோச்சிப்பா, ஆனா சிவன் கோச்சிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு பாடியிருப்பாரு. அந்த சிவனே காரைக்கால் அம்மையார் வந்து அம்மையே என்று அழைத்தாராம். இந்த காரைக்கால் அம்மையார் வந்து தலைகீழா நடந்து வந்து தரிசனம் பண்ணாங்களாம். இந்த அம்மையாருக்காக இங்க நடனமும் ஆடி காமிச்சிருக்காங்க. இந்த கோயில் அதோட இது இன்னொரு சிறப்பு பெற்றது. காளிக்கு முதல் வழிபாடு, அப்புறம் சிவனுக்கு, அப்புறம் வந்து அம்மையாருக்கு, காரைக்கால் அம்மையாருக்கு. இந்த கோயிலில் வந்து இங்கே வந்து அவங்க வந்து முக்தி பெற்ற ஸ்தலம். ஸோ இவ்வளோ பெரிய புகழ்பெற்ற இந்த ஸ்தலங்கள்லாம் நம்ம போகும்போது நமக்கு நல்லது நடக்காம அங்கே போயிடும். நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பிக்கை இல்லைன்னு வைங்க, நம்மளால எதையுமே சாதிக்க முடியாது. ஆனால் உங்கள் உழைப்பையும் உங்கள் இதுவும் வந்து நீங்கள் மூலதனமாக போடணும், அதுதான் முக்கியம். உழைப்பு இல்லாமல் நம்ம எதுவும் உக்காந்துட்டு சும்மாவே உட்காந்து இது பண்ணால் அது பண்ணால் வரும்னா கண்டிப்பாக வராது. உழைப்பு போடணும். ஏன் இந்த வழிபாடு பதிகங்கள் பாராயணம் செய்யும்போது அதிக ரெட்டிப்பு பலனை தரும்னா, நம்ம உழைப்பை வைக்கும். நம்ம சிலருக்கு வந்து என்னதான் உழைச்சாலும், இந்த பாருங்க 5 சபை இங்கேயே வந்து அந்த நடனத்தை போட்டிருப்பாங்க திருவாலங்காடு கோயிலில். சித்திர சபை, வெள்ளி சபை, ரத்தின சபை, பொற் சபை, தாமிர சபை. ஏன்னா இந்த கோயில்கள் நடுவில் அது போட்டிருக்காங்க. நம்மள்ட்ட ஆர்டராக பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் சிதம்பரம் தான், பொற்சபை தான், அதுக்கப்புறம் தான் திருவாலங்காடு, மூணாவது இது வெள்ளி சபை வந்து மதுரை. நாலாவது சபை இது நெல்லையப்பர் திருநெல்வேலி. அஞ்சாவது வந்து சித்திர சபை திருக்குற்றாலம். ஸோ அஞ்சு இதையும் காமிச்சிருப்பாங்க. அந்த அம்பாள் நான் இதையும் இது பண்ண இதாங்க அபிஷேகம் பாருங்க, விடிய விடிய விடிய. ஆனால் இந்த வருஷம் எப்பவுமே சொல்லுவாங்க, எப்பவுமே அபிஷேகம் பண்ணுறது கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் நாங்கள் போன வருஷம் தான் போனோம். ஆனால் அபிஷேகம் பண்ணுற எல்லா பொருளும் கிடச்சிது. பால் கிடச்சிது, ஃப்ரூட்ஸ் கிடச்சிது, அப்புறம் அந்த இது பஞ்சாமிர்தம் பண்ணது அது கிடச்சிது. பாருங்க, பால் வந்துக்கிட்டே இருக்கும், குடம் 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 குடமா. அவருக்கு அப்படியே அப்படியே விடிய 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 அவருக்கு வந்து குளிர்ச்சி ஆக்கிக்கிட்டே இருப்பாங்க. சிவபெருமான். நீங்கள் அவர் அந்த அளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்போது உங்கள் வேண்டுதல் நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக அவர் செவி சாய்ப்பார். அவருக்கு வந்து அதுக்குண்டான இதோடு நீங்கள் வந்து பண்ணணும். ஆனால் நம்ம வேண்டுதலும் இதுவும் உண்மையாக இருக்கணும். அதுதான் அங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நியாயமான வேண்டுதலும் நியாயமான முறையில் நம்ம உழைப்பையும் போட்டுட்டு நான் எனக்கு வந்து என்ன செய்கிறேன், ஆனால் எனக்கு எதுவுமே வாழ்க்கையில் நடக்க மாட்டேங்குது அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒரு சிறப்பு அபிஷேகத்தில் போய் கலந்துக்கிட்டு அங்கே உங்கள் வேண்டுதலை வைக்கும்போது கண்டிப்பாக அதில் நடக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தொடர்ந்து ஆனால் எதையுமே ஒரு தடவை செஞ்சுட்டு போனேன் வந்தேன் எதுவுமே நடக்கலன்னு சொல்லாதீங்க. தொடர்ந்து போங்க. அதாவது சரி, இப்போ எங்களுக்கு கோயில் பக்கத்தில் இல்லைங்க, சிவன் கோயிலே இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, உங்க கண்டிப்பாக சிவன் படங்கள் இருக்கும் இல்லையா, சிவன் படமோ இல்லை நடராஜர் படமோ வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு ஃபுல்லாக என்ன பண்ணுங்க, விக்கிரகம் தான். நீங்கள் விக்கிரகத்தை வச்சும் வழிபாடு பண்ணலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருள்களை வச்சு முக்கியமாக பால், தயிர், தேன், அப்புறம் சந்தனம், இது மூணும் ரொம்ப ரொம்ப முக்கியம். விபூதி, இந்த 4 பொருள் ரொம்ப ரொம்ப. இதை தாண்டி நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். 5 பொருள் கணக்குக்கு வச்சு பண்ணுங்க. இளநீர் அவருக்கு குளிர்ச்சியாக இருக்கிற இதுவாக நீங்கள் போட போட அவருக்கு அவ்வளோ நல்லது. இன்னொன்று, உங்கள் வீட்டில் நீங்கள் வழிபாடு பண்ணுறது இது சிவனுக்கு குறித்த எந்த பதிகம் வேணாலும் நீங்கள் படிக்கலாம், பாடலாம். இப்போ இது கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நடராஜர் பதிகம் போட்டிருக்கேன், அதையும் நோட் பண்ணிட்டு பாருங்கள். அது தாண்டி சிவனுக்கு உகந்த எது வேணாலும் நீங்கள் படிக்கலாம், சிவபுராணம் படிக்கலாம், என்ன வேணாலும் செய்யுங்க. அதே மாதிரி கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அந்த நெய்வேத்திய பொருளோ இல்லை வந்து என்னது அபிஷேக பொருளோ கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. ஏன்னா அது அவருக்கு போய் சேரும்போது உங்கள் வேண்டுதலும் அதில் போய் சேர்ந்து கண்டிப்பாக பலிக்குங்கிறது நம்பிக்கை. நானும் எப்பவுமே அபிஷேகம்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுப்பேன். பால் வாங்கி கொடுப்பேன், இல்லை எண்ணெய் வாங்கி கொடுப்பேன், நெய் வாங்கி கொடுப்பேன், இளநீ வாங்கி கொடுப்பேன், கண்டிப்பாக விபூதி வாங்கி கொடுப்பேன். சிவன் கோயில் விபூதி வாங்கி கொடுப்பேன், கடன் அடையும். நன்றி, வணக்கம்.